அனைவருக்கும் வணக்கம். guru sukra inaivu twenty twenty five July மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு இருபத்தி நான்கு நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா டீடெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது எட்டாவது ராசியாக வரக்கூடியது viruchigam. விருச்சிக ராசி மற்றும் விருச்சிக லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு சுக்கிரன் நினைவு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது, மேலும் எதிலெல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கம்ப்ளீட்டான ப்ரிடிக்ஷனை இப்போ நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய லக்னத்துக்கு எட்டாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. அஷ்டமத்துல குரு சுக்கிரன் இணைகிறது அவ்வளவா சிறப்பு கிடையாது. இது கஜலட்சுமி யோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணாது. இந்த குரு சுக்கிரன் இணைவை பொதுவா வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது இந்த யோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணும். கேந்திர திரிகோண ஸ்தானங்கள்ல இருந்து இந்த இணைவு இருக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனா அஷ்டமத்துல இந்த கிரகங்களுடைய கன்ஜெக்ஷன் அவ்வளவா சிறப்பு பலன்களை தரது கிடையாது. இருப்பினும் சுக்கிரன் வந்து நமக்கு பனிரெண்டாம் அதிபதி, பனிரெண்டுக்குரியவர் எட்டுல இருக்கிறதுனால திடீர் விபரீத ராஜயோகத்தை அதை ஆக்டிவேஷன் பண்ணும். ஆனா குரு நமக்கு எட்டுல போய் மறைகிறது அவ்வளவா சிறப்பு இல்லை. ஏன்னா குரு வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பிளானட், ரெண்டு அஞ்சுக்குரிய ஒரு கிரகம். அவர் அஷ்டமத்துக்கு போறது அட்வைசபிளே கிடையாது. மேலும் தேவகுரு அசுரகுரு ரெண்டு கிரகமும் இணைந்து அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக முக்கியமான மறைவு ஸ்தானத்துல இணைகிறதுனால இது முக்கியமா விருச்சிகத்துக்கு அவ்வளவா சிறப்பு பலன்களை தராது. இருப்பினும் இந்த விபரீத ராஜயோகத்தினால ஒரு சில நல்ல பலன்களை இந்த நேரத்துல நம்ம எதிர்பார்க்கலாம். எனவே இப்ப எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு, எதுல நம்ம கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறத நான் கம்ப்ளீட்டா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவதா பாசிட்டிவான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டாம் அதிபதி அஷ்டமத்துல இருக்கிறதுனால திடீர் பொருளாதார வரவு அற்புதமா இருக்கும். நீ எதிர்பார்க்காத டைமிங்ல நீ எதிர்பார்க்காத பொருளாதார வரவு அப்படிங்கிறது இருக்கும். நீ எப்பயோ வெளியில கொடுத்த பணம் இப்போ உங்க கைக்கு திரும்ப கிடைக்கும். நீ எப்பயோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்த பணம் இப்போ உங்க கைக்கு திரும்ப கிடைக்கும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தேவையான பொருளாதாரம் கைக்கு கிடைச்சிரும். அது இந்த திடீர் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துரும். அதே மாதிரி வாய்ப்புகள் நிறைய வரும். புதுசு புதுசா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கிடைக்கும். புதிய வாய்ப்புகளை அறுவடை செய்யறதுக்கான ஒரு ஏதுவான காலகட்டம் இது. அதில் வர வாய்ப்புகளை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். இப்போ viruchigam வந்து கொஞ்சம் சோர்வு தட்டுற மாதிரி இருக்கும், மனசோர்வு கொஞ்சம் அதிகமா இருக்கும், எதுலையும் ஒரு பிடிப்பு இல்லாத ஒரு மனநிலையில டிராவல் பண்ற மாதிரியே ஃபீல் ஆகும். எதையும் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டா எடுத்து பண்ண முடியாது, மனசு அதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்காது. ஏன்னா வந்து நமக்கு அர்த்தாஷ்டம ராகு நடந்துகிட்டு இருக்கு, பிளஸ் வந்து குருவும் போய் அஷ்டமத்துல மாட்டிக்கிட்டாரு. அதனால மனசு எதுக்குமே ஒத்துழைப்பு கொடுக்காது, ஏதோ ரொம்ப லேசியா போற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால வர வாய்ப்பெல்லாம் தட்டி கழிச்சுக்கிட்டே இருப்பாங்க, எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போடுவாங்க. கொஞ்சம் லேட்டா பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தள்ளி தள்ளி போடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால இந்த நேரத்துல வாய்ப்புகள், புதிய புதிய வாய்ப்புகள், சிறப்பான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நமக்கு நிறைய கிடைக்கும். அதை கரெக்டா நம்ம யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி தொழில் உத்தியோகம் இது சம்பந்தமான விஷயம்லாம் அப்படியே ஓரளவுக்கு ஆவரேஜா எடுத்துட்டு வந்துடும், எதுவும் மைனஸ்ல போல. அது நமக்கு இருக்கிற ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயம். தொழில் உத்தியோகம் இது மனசுக்கு திருப்தியை கொடுக்கலைனாலும் அப்படியே ஓரளவுக்கு ஆவரேஜா நகர்த்திட்டு வந்துடும். அஷ்டமத்துல இந்த குரு சுக்கிரன் இணையும் போது தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில ஒரு மாதிரி ப்ரெஷரா போற மாதிரி இருக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் அந்த தொழில் உத்தியோகம் புரியக்கூடிய இடங்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால சக ஊழியர்களோட கொஞ்சம் அனுசரிச்சு போயிடுறது நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த நேரத்துல நீங்க சின்னதா ஏதாச்சும் தவறு பண்ணாலும் அதை ஏதோ பெருசா படம் போட்டு காமிக்கிற மாதிரி இந்த கிரக இணைவு அப்படிங்கிறது காமிச்சு விட்டுரும். அதனால எதுலையும் சரியா டிராவல் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமான விஷயம். சின்ன தவறு பண்ணா கூட அது பெரிய மைனஸ் மார்க்கா மாறுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். தொழில் உத்தியோகம் சார்ந்த வகையில நெகட்டிவா எதுவும் இல்லை, நம்ம கொஞ்சம் விழிப்புணர்வோட கவனம் செலுத்தி நம்ம டிராவல் பண்ணும்போது எந்த ஒரு பங்கமும் இல்லாம நம்ம சிறப்பாக அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க முடியும். இருப்பினும் தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி சுமையான அமைப்பு இருக்கும். சேஞ்சிங் மைண்ட் செட் இப்போ அதிகமா இருக்கும். தொழிலை மாத்துவோமா, உத்தியோகத்தை மாத்துவோமா, இதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா, அதுல இன்வெஸ்ட் பண்ணுவோமா, இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளான உத்தியோகம் கிடைச்சா நல்லா இருக்கும், இந்த தொழிலை விட்டுட்டு வேற தொழில் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் வேற வேற மாதிரி கால்குலேஷன் போட்டுக்கிட்டே இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் ஹை ரிஸ்க் எதுலையும் இப்போதைக்கு எடுக்கக்கூடாது. ஒரு விஷயம் கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தை விட்டுறாதீங்க. ஸோ அதிலெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. மாற்றத்தை நோக்கியே பயணிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். மாற்றத்தை எதிர்பார்க்கும் மனசு. இப்போ பார்த்துட்டு இருக்க உத்தியோகம் உங்களுக்கு வந்து பிடிக்காம இருக்கலாம். கமிட்மெண்டின் காரணமா அந்த அந்த உத்தியோகத்தை நம்ம பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். ஒரு சேஞ்சஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு மனசு அப்படி ஒரு மாதிரி இயங்கும். ஸோ இந்த இருபத்தி நான்கு நாட்கள் அவ்வளோவா ஃபேவரா இல்லை. அதனால இந்த இருபத்தி நான்கு நாட்கள் சேஞ்சஸை பத்தி இப்போதைக்கு யோசிக்க வேண்டாம். ஆல்ரெடி இருக்கிற விஷயத்தை மூவ் ஆன் பண்றதுக்கு சிறப்பா இருக்கும். புதிய மாற்றங்களை இந்த நேரத்துல கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது எதெல்லாம் மைனஸா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குருவை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு அஞ்சுக்குரிய ஒரு கிரகம், ரொம்ப முக்கியமான பிளானட் நான் சொல்லியிருந்தேன். இவர் போயிட்டு அஷ்டமத்துல சுக்கிரனோட இணையும் போது ஃபேமிலியில நிறைய செலவை மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தொடர் விரைய செலவு, தொடர் மாற்றங்கள் இருந்துகிட்டே இருக்கும். குடும்பத்துல உங்களுடைய பங்கு அதிகமா எதிர்பார்ப்பாங்க. அதே மாதிரி ஃபேமிலி கூட நீங்க ஒத்துமையா இருக்கீங்கன்னா அந்த நேரத்துல அதிகமான ஆர்கியூமெண்ட் வரும். எது எதுக்கோ பேச்சுவார்த்தைகள் டக்கு டக்குன்னு நடக்கும், டக்குன்னு ஆர்குமெண்டா போகும். ஃபேமிலி மெம்பர்ஸோட ஒத்து போகாத மனநிலை அதிகமா இருக்கும். நிறைய பேர் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருப்பாங்க. தொழில் உத்தியோக நிமித்தமா குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அப்படி தொழில் உத்தியோக ரீதியா ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு இருக்கிறதுக்கு ஆப்ஷன் கிடைக்குதுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அப்படி ஃபேமிலி கூட நீங்க ஒன்னா இருக்கீங்கன்னா பேச்சுவார்த்தைகளை ஒரு லிமிடேஷன் அப்படிங்கிறது நிச்சயமா தேவைப்படும். அதே மாதிரி இந்த நேரத்துல யாருக்கும் வாக்கு கொடுக்க கூடாது. அப்படி யாருக்காச்சும் நீங்க வாக்கு கொடுத்தீங்கன்னா அந்த கொடுக்குற வாக்கை காப்பாத்துறதுக்கு ரொம்ப சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி அஷ்டமத்துல சுக்கிரனோட இணைந்த நிலையில பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள ஒரு மாதிரி மேலோட்டமான வருத்தம், கவலை எல்லாம் இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில அவருடைய எதிர்காலம் பற்றிய கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இருப்பினும் கடந்த காலகட்டத்தோட ஒப்பிடும்போது இந்த இருபத்தி நான்கு நாட்கள் ஆல்மோஸ்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வகையில இருந்த மிகப்பெரிய பாரம்லாம் இப்ப குறையும், மிகப்பெரிய குழப்பம்லாம் இப்ப குறையும். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட அந்த செலவுகள்லாம் ஆல்மோஸ்ட் நியூட்ரல் ஆகும். இப்ப பிளஸுக்கும் போகாது, மைனஸுக்கும் போகாது, ஓரளவுக்கு அப்படியே நியூட்ரலா அப்படியே டிராவல் ஆகும். மேலும் பிள்ளைகளோட அதிகமான ஆர்குமெண்ட் ஏற்படுற மாதிரி ஃபீல் ஆகும். அதை நம்ம கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்த பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில குழந்தை பாக்கியத்துக்கு நீங்க முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்கன்னா இந்த நேரத்துல தடை தாமதத்தோட சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு, மருத்துவருடைய ஆலோசனைகளுக்கு பிறகு உங்களுக்கு ஒரு சுப செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா ஐந்துல இருக்கிற சனி வக்ரம் ஆகுறாரு. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி அஷ்டமத்துல மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்தி கிடைக்குங்கிற ஒரு அமைப்பு வருது. அதனால குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா இப்போ தாராளமா முயற்சி பண்ணலாம். அதுல சுப செய்தி அப்படிங்கிறது ஒரு சில தடை தாமதத்துக்கு பிறகு கிடைக்கும். அடுத்த பூர்வீக சொத்து இது சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். பூர்வீக சொத்து ரிலேட்டடா ஒரு சில குழப்பங்கள், வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத மன உளைச்சல் பூர்வீக சொத்துல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுல நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து அந்த காதல் உறவு, லவ் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காதல் உறவு சார்ந்த வகையில தேவையில்லாத மன உளைச்சல்லாம் மேலோட்டமா வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்ட்னரோட அடிக்கடி ஆர்குமெண்ட் ஆகுற மாதிரியே ஃபீல் ஆகும். ஸோ அதுல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல அதிகமா உணர்ச்சி வசப்படுவோம். உணர்ச்சி வசப்பட்டு அதிகமா டக்கு டக்குன்னு முடிவுகளை எடுப்போம். அதனால அந்த உணர்ச்சி வசப்படுறது, கோவப்படுறது அதெல்லாம் கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது ரொம்ப முக்கியமானது உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். ஹெல்த் ரிலேட்டடா அந்த நேரத்துல நம்ம கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடயே இருக்கணும். காரணம் என்னன்னாக்கா அஷ்டமத்துல குரு சுக்கிரன் இணைகிறது ஹெல்த் ரீதியா ஒரு மாதிரி ட்ரபிளை கிரியேட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய அலைச்சலை கொடுத்துரும். ஒரு இடத்துல ஃப்ரீயா இருக்க முடியாது, தொடர்ச்சியா பயணம் பண்ணிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை கொடுத்துரும். அதனால இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வு கொடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. ஓவரா இதுலயும் திங்க் பண்ண வேண்டாம். அதை நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த நேரத்துல ஒரு சிலருக்கு மருத்துவ செலவு அப்படியே மேலோட்டமா அதிகரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். இருப்பினும் ஹெல்த் ரீதியா இருக்கிற பிரச்சனைகளுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். அந்த செலவுகளை ஏற்படுத்தி ஒரு சில மன உளைச்சலையும் கவலையும் ஏற்படுத்தி அதுக்கான நிவர்த்தியை தேடி கொடுக்கும். அதன் வகையில இது பாசிட்டிவ். அதே சமயத்துல புதுசா எதுவும் ஹெல்த் இஷ்யூஸ் வராம நீங்க கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த இருபத்தி நான்கு நாட்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். தேவையில்லாத விஷயத்த மைண்ட்ல போட்டு யோசிச்சு உங்களை நீங்களே குழப்பிக்க கூடாது. கொஞ்சம் நிதானமா டிராவல் பண்றது ரொம்ப நல்லது.
அடுத்து திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இது சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஏழாம் அதிபதி எட்டுல குருவோட இணைந்த நிலையில ஏழாம் அதிபதி எட்டுக்கு போறது அவ்வளவா அட்வைசபிள் இல்லை. அதனால ஜூலை இருபத்தி ஆறுக்கு பிறகு வந்து பார்த்தோன்னா வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலை இதுல எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடிக்கடி ஆர்குமெண்ட், தேவையில்லாத வாக்குவாதங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் அவருடைய உடல் ஆரோக்கியத்துல ஏதாச்சும் தேவையில்லாத குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அவருடைய உறவு நிலையில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது நல்ல பலன்களை பெற்றுக் கொடுக்கும். திருமண முயற்சியில இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம அனலைஸ் பண்ணும்போது இந்த இருபத்தி நான்கு நாட்கள் அவ்வளவா ஃபேவரா இல்ல. மீண்டும் சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுடைய திருமண முயற்சிகளை தொடர்றது ரொம்ப நல்லது. ஜூலை இருபத்தி ஆறுல இருந்து ஆகஸ்ட் பத்தொன்பது வரைக்கும் அந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. ஆகஸ்ட் பத்தொன்பதுக்கு மேல சுப செய்திகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அது வரைக்கும் அந்த இருபத்தி நான்கு நாட்கள் அந்த திருமண முயற்சி சார்ந்த விஷயங்கள் அவ்வளவா ஃபேவரா இல்ல. அதில் திருமண முயற்சியில கொஞ்சம் தள்ளி போட்டு பண்றது சுப பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஃபைனலா மாணவ மாணவிகளுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். மனசை வந்து ஒரு பக்கமா நம்மளால குவிக்க முடியாது, ஒரு ஒரு முகமா நம்மளால ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ண முடியாது. காரணம் என்னன்னா அர்த்தாஷ்டம ராகு, அஷ்டமத்துல குரு, இது மனசை ஒரு மாதிரி அலைபாய வச்சுக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டே இருக்கும். நமக்கு தேவையில்லாத தலைவலிகள் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருக்கும். அதனால மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ஹைப்பர் ஃபோக்கஸா இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடாம இருக்கிறது சுப பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி நட்பு வட்டாரம், நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமா இருக்கணும். நண்பர்களால தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத பிரச்சனைகள் இந்த இருபத்தி நான்கு நாட்கள்ல ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கு நிறைய அலைச்சல் இருக்கும். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் டிராவல் பண்ணிட்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால வெளியூர் வெளி மாநிலத்துல படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் இந்த அலைச்சல் எல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்க அலைகிறதுலேயே உங்க உடம்பு வந்து டோட்டலா டயர்ட் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்கு. அதனால அலைச்சல்லாம் கம்மி பண்ணிட்டு படிப்புல கொஞ்சம் ஹைப்பர் போக்கஸ்டா இருக்கிறது ஒரு சிறப்பான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஓவராலா அந்த குரு சுக்கிர இணைவை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்துக்கு ஆவரேஜா தான் இருக்கு. அது அவ்வளவா சிறப்பு பலன்களை தராது. கஜலட்சுமி யோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணாது. மாறாக அதுக்கு விபரீத ராஜயோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணணும். அது ஒரு வகையில பொருளாதார ரீதியா நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அட் சேம் டைம் பார்த்தோம்னா அதுக்கு ஈக்குவலான செலவையும் சேர்த்தே கொடுத்துரும். அதனால அதை நம்ம சுபத்துவமா எடுத்துக்க முடியாது. அதனால ஆவரேஜா இருக்கு. இருக்கிறத நம்மளால நகர்த்த முடியும். வர வாய்ப்புகளை யூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ண முடியும். அது மட்டும் தான் சுபத்துவமா இருக்கு. அதில் சான்சஸ் நிறைய கிடைக்கும், புதுசு புதுசா வாய்ப்பு கிடைக்கும். அதை கரெக்டா யூஸ் பண்ணி டிராவல் பண்ணீங்கன்னா சுப பலன்களை நிச்சயமா அறுவடை செய்யலாம். மற்றபடி தேவையில்லாத விஷயங்கள்லாம் யோசிச்சு மைண்டை போட்டு ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்காதீங்க. இப்போதைக்கு மைண்டை ரிலாக்ஸா வச்சு டிராவல் பண்ணுங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா சாப்பிடுங்க, ஃப்ரீயா டிராவல் பண்ணுங்க. எதையும் ஓவரா யோசிச்சு ரொம்ப அலட்டிக்க வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வாழ்த்துக்கள்.
இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். இதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, பனிரெண்டாம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி, இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவுகளையும் முக்கியமான மாற்றங்களையும் பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிரும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்க கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீடெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன், அதெல்லாம் ரொம்ப டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.